Hello friends, S R H food சேனலின் அன்பான வணக்கம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இட்லிக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சட்னி கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நீங்கள் தண்ணி வேணாலும் விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சட்னி சாப்பிட்றதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இட்லி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னிக்கும் இட்லி சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்து சட்னி ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லியோட தோசைக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இட்லிக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணுறோம். இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து அரை மூடி சின்னதாக பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு மிளகாய், நீட்டு மிளகாவாக இருக்குது, அதனால் பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே சேர்த்து ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஜாரில் எல்லாமே சேர்த்துட்டேன். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி வர்ற மாதிரி பொட்டுக்கடலை. தேங்காய் சட்னி கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்தனா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தூள் உப்பு, இந்த சட்னி தகுந்த உப்பு, இதையும் சேர்த்து நம்ம சட்னி அரைக்கிற அளவுக்கு அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நம்ம சட்னிக்கு அளவுக்கு சட்னி அரைக்கிற மாதிரி தான் அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். பாத்திரத்தில் மாற்றிட்டு சட்னி தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சட்னி பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். கடுகு கருவேப்பிலை சேர்த்து சட்னி தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இட்லிக்கு தான் நான் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னிக்கும் இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.